வணக்கம். புதுவை மற்றும் தமிழக பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம்.
தாமரை சின்னம் மக்கள் மனதில் வேரூன்றி உள்ளது. பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் வெற்றி பெறுவார் என முதலமைச்சர் ரங்கசாமி உறுதி. புதிய ஆளுநராக பதவியேற்றார் CP Radhakrishnan. முதலமைச்சர், அமைச்சர்கள் வாழ்த்து.
இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் புதிய துணைநிலை ஆளுநராக பதவியேற்றுக் கொண்ட CP Radhakrishnan அவர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட அமைச்சர்கள் வாழ்த்து தெரிவித்தனர்.
புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் பதவியை தமிழிசை சவுந்தரராஜன் ராஜினாமா செய்த நிலையில் புதுச்சேரியின் புதிய ஆளுநராக ஜார்க்கண்ட் மாநில ஆளுநர் CP Radhakrishnan பதவியேற்றுக் கொண்டார். ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற பதவியேற்பு விழாவில் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சய் we Ganga Purwala பதவி பிரமாணம் செய்து வைத்தார். தொடர்ந்து புதிய துணைநிலை ஆளுநர் CP ராதாகிருஷ்ணனுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி வெள்ளி விநாயகர் சிலையை நினைவு பரிசாக வழங்கி சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தார். இதேபோல் சபாநாயகர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயலர், காவல்துறை DGP உள்ளிட்ட ஏராளமானோர் CP ராதாகிருஷ்ணனுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர் ஆகியோர் இரவு உணவு ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டனர்.
I, Chandrapuram Ponnusamy Radhakrishnan என்னும் நான் இந்திய ஒன்றியத்தின் புதுச்சேரி ஆட்சிப் பரப்பின் துணைநிலை ஆளுநர் என்ற வகையில் எனது கடமைகளை உண்மையாகவும் மனச்சான்றின்படியும் ஆற்றுவேன் என்றும், சட்டப்படி ஏற்படுத்தப்பட்ட இந்திய அரசியலமைப்பை பேணி பாதுகாப்பதற்கு முழு முயற்சி மேற்கொள்வேன் என்றும், புதுச்சேரி மக்களின் நலனை பாதுகாக்கவும் அவர்களுக்கு சேவை புரியவும் நான் என்னையே அர்ப்பணித்துக் கொள்வேன் என்றும் உறுதி கூறுகிறேன். சந்திராபுரம் பொன்னுசாமி ராதாகிருஷ்ணன் என்னும் நான் உறுதி கூறுவதாவது: நான் நேர்முகமாகவோ அல்லது மறைமுகமாகவோ ஒருவருக்கோ.
ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தைய சுவாமி திருக்கோவிலில் பங்குனி உத்திர பெருவிழாவையொட்டி முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தைய சுவாமி திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் பங்குனி உத்தர பெருவிழா கடந்த 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பங்குனி உத்தர திருவிழாவையொட்டி தினம்தோறும் இரவு வாகன சேவை நடைபெற்று வருகிறது. பங்குனி உத்தர பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் யாகம் வளர்த்து வேத மந்திரங்கள் ஓதி மங்கள நாணை ஆசீர்வாதம் பெற்று வள்ளி தெய்வானைக்கு சூட்டினர். தொடர்ந்து சோடச உபச்சாரங்களுடன் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டுச் சென்றனர்.
பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு வரவேற்பு அளிக்கக்கூடிய பாஜகவினரால் கருவடிக்குப்பம் பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
பாஜக சார்பாக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவார் என பாஜக மேலிடம் அறிவித்தது. இதனையடுத்து சென்னையிலிருந்து புதுச்சேரி திரும்பிய பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு பாஜகவினர் கருவடிக்குப்பம் சிவாஜி சிலை அருகே ஒன்று கூடி அமோக வரவேற்பு அளித்தனர். தேர்தல் நன்னடத்தை விதிமுறை மீறி சுமார் 100க்கும் மேற்பட்டோர் ஒன்று கூடி மாலை பூங்கொத்து கொடுத்து வரவேற்பு வழங்கினர். இதனால் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மேலும் பாஜகவினர் வேட்பாளருக்கு வாழ்த்து தெரிவிக்க முட்டி மோதிக்கொண்டதால் அப்பகுதியில் காவல்துறையினருக்கும் பாஜகவினருக்கும் லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
காஞ்சிமா முனிவர் அரசு பட்ட மேற்படிப்பு மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் நாட்டு நலப்பணி திட்டம் சார்பாக உலக தண்ணீர் தினம் கொண்டாடப்பட்டது.
காஞ்சிமாமுனிவர் அரசு பட்டமேற்படிப்பு மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் நாட்டு நலப்பணித் திட்டம் சார்பாக உலக தண்ணீர் நாள் கொண்டாடப்பட்டது. உலக அமைதிக்கு தண்ணீர் எனும் கருத்தினை மாணவர்கள் உணரும் வகையில் நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் கிருஷ்ணகுமார் சிறப்புரை வழங்கினார். கண்ணில் நீர் இல்லை என்றால் கண்களுக்கும் அழகு இருக்காது, மண்ணில் நீர் இல்லை என்றால் எந்த உயிருக்கும் வாழ்வு இருக்காது என கூறி விழிப்புணர்வு ஊட்டினர். தமிழ்துறை தலைவர் குழந்தைசாமி தண்ணீரை வீணாக்குவதால் ஏற்படும் விளைவுகள் குறித்தும் மழைநீர் சேகரிப்பு குறித்தும் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு கருத்துக்களை வழங்கினார். உலக தண்ணீர் நாளையொட்டி நடைபெற்ற வினாடி வினா போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பிரேம் ஆனந்த் பரிசுகள் வழங்கினார். தாத்தா தண்ணீரை ஏரியில் காண்பித்தார், அப்பா தண்ணீரை குளத்தில் காண்பித்தார், மகன் தண்ணீரை கிணற்றில் காண்பித்தார், பேரன் தண்ணீரை குடுவையில் காண்பித்தார். நாளுக்கு நாள் தண்ணீர் வளம் குறைந்து வருகிறது. எனவே தண்ணீரை சேமிப்போம், வளமாக வாழ்வோம் எனும் கருத்துரையுடன் நிகழ்ச்சி நிறைவு பெற்றது.
பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியின் பாஜக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள அமைச்சர் நமச்சிவாயம் சென்னையிலிருந்து புதுச்சேரி திரும்பினார். அவருக்கு பாஜக தொண்டர்கள் கருவடிக்குப்பம் பகுதியில் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து தட்டாஞ்சாவடி பகுதியில் உள்ள அப்பா பைத்திய சுவாமி கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த நமச்சிவாயம் முதலமைச்சர் ரங்கசாமியிடம் ஆசி பெற்றார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் பாராளுமன்ற தேர்தலில் பாஜக வேட்பாளராக நமச்சிவாயத்தை அறிவித்த பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேர்தலில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் நமச்சிவாயம் வெற்றி பெறுவார். மக்களவை தேர்தலுக்காக பாஜக அறிவித்துள்ள அனைத்து வாக்குறுதிகளும் புதுச்சேரிக்கு பொருந்தும். மத்திய அரசின் திட்டங்கள் அனைத்தும் புதுச்சேரி மக்களுக்கு சென்றடைந்துள்ளது. தாமரை சின்னம் மக்களின் மனதில் வேரூன்றியுள்ளது. ஆதலால் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் வெற்றி பெறுவது உறுதி என்றார். இதனைத் தொடர்ந்து பேசிய பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம், நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலில் புதுச்சேரி மக்களின் பேராதரவுடன் மிகப்பெரிய வெற்றி பெறுவேன். பாராளுமன்ற உறுப்பினராக தேர்வாகி மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களை புதுச்சேரிக்கு பெற்றுத் தருவேன். கடந்த 25 ஆண்டுகளாக மாநில அரசியலில் மக்கள் பணியாற்றி வந்த என்னை பிரதமர் தேசிய அரசியலுக்கு அழைத்ததால் தற்போது அங்கு செல்கிறேன். கடந்த 3 ஆண்டுகளில் புதுச்சேரி மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி உள்ளோம். மக்கள் மீண்டும் மோடியை விரும்புகின்றனர். அதனால் நிச்சயம் வெற்றி பெறுவோம் என்றார். விரைவில் வேட்புமனு தாக்கல் செய்யப்படும் என்றும் நமச்சிவாயம் தெரிவித்தார்.
தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய புதுச்சேரி பாராளுமன்றத்திற்கான தேர்தலில் வேட்பாளராக நமது மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு நமச்சிவாயம் அவர்களை.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
டாக்டர் ஆக வேண்டும் என்ற லட்சியம் உடையவரா நீங்கள்? நீட் எக்ஸாம் எழுதியும் நீங்க எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கலையேன்னு உங்களுக்கு கவலையா? கவலையை விடுங்க. நீட் மற்றும் ஜேஇ எக்ஸாம்ல சாதனை புரிய உங்களை நாங்கள் தயார் செய்கிறோம்.
எங்கள் ப்ரொஃபசர்ஸ் அச்சீவ் அகாடமியில் பயிற்சி பெற்ற மாணவர்கள் கடந்த 5 ஆண்டுகளில் 50க்கும் மேற்பட்டோர் புகழ்பெற்ற மருத்துவமனைகளில் மருத்துவம் பயின்று வருகின்றனர்.
இந்த ப்ரொஃபஸர் சச்சின் நீட் அகாடமியில் இப்போ டெய்லி டெஸ்ட்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்பப்போ டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கும். வீக்லி டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
Well established classrooms and study materials prepared by experts. Classes taken by eminent professors. We ensure 100% safety for the students.
பொதுவாகவே அகாடமிக் சென்டரில் ஒரு சில டீச்சர்ஸ் என்கரேஜ் பண்ணுவாங்க, ஒரு சில டீச்சர்ஸ் டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. ஆனால் ப்ரொஃபஸர் அச்சீவ் அகாடமியில் எல்லாருமே என்கரேஜ் தாங்க பண்ணுவாங்க, யாரையுமே டிஸ்கரேஜ் பண்ண மாட்டாங்க.
NEET and JEE crash courses. Admission going on. Professors Achieve Academy. Right place for Real talents.
வாருங்கள், புதியதொரு எதிர்காலம் நம் கையில்.
Number 58/2, Koodapakkam Main Road, Villianur, Puducherry.
இப்பொழுது இண்டேன் சிலிண்டரில் உங்கள் வீட்டு ஸ்மார்ட் சமையலறைகளுக்கான ஸ்மார்ட் சிலிண்டர் அறிமுகம். இந்தியன் ஆயில் வழங்கும் LPG Indane composite cylinder தற்போது இந்திரா இண்டேனில் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படுகிறது. மேலும் இதன் சிறப்பம்சங்கள்: இது மூன்றடுக்கு கட்டுமானத்தை கொண்டுள்ளது. ஒரு blow moulded high density polyethylene inner லேயரால் ஆனது. நீங்கள் ஒரு கையால் தூக்கக்கூடிய குறைந்த எடை, பாலிமர் சுற்றப்பட்ட ஃபைபர் கிளாஸின் கலவை. அடுக்குடன் மூடப்பட்டிருப்பதால் துருப்பிடிப்பது, உங்கள் சமையலறையில் கரை பிடிப்பது மற்றும் கீறல்கள் ஏற்படாமல் தடுக்கிறது. சிலிண்டர் LPG அளவை தெரிந்து கொள்ளும் வசதி. மாடுலர் கிச்சன் மற்றும் அபார்ட்மெண்ட்டுகளில் இருப்பவர்களுக்கு இது மிகவும் வசதியானது. தற்போது இந்திரா இண்டேனில் உடனடியாக கிடைக்கும். LPG வாடிக்கையாளர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. பழைய வாடிக்கையாளர்கள் தங்களிடம் உள்ள 14.2 கிலோகிராம் சிலிண்டரை கொடுத்து இண்டேன் காம்போசிட் 10 kg cylinder வாங்கிக் கொள்ளலாம். 10 kg அளவுடைய ஒரு சிலிண்டர் வைப்பு தொகை ரூபாய் 3500 மட்டுமே. இந்த தொகையை திரும்ப பெற்றுக் கொள்ளும் வசதி உண்டு. உங்கள் வீட்டு ஸ்மார்ட் சமையலறைகளுக்கான smart Indane 10 kg composite cylinder பெற்றுக்கொள்ள உடனே அணுகவும். இந்திரா இண்டேன் சர்வீஸ், எண் 18, 6வது குறுக்கு தெரு, Jawahar Nagar, Puducherry. Phone 0413 2204720 and 2206088. Cell 9095781888, 9750913388 மற்றும் 9489333668.
செய்திகள் தொடர்கின்றன. புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோயில் 9ஆம் ஆண்டு கும்பாபிஷேக விழாவையொட்டி 27 நட்சத்திரங்களின் கோமாதா பூஜையில் பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி பிரசித்தி பெற்ற அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவில் கும்பாபிஷேகம் முடிந்து 9ஆம் ஆண்டு துவக்க விழா 21ஆம் தேதி வியாழக்கிழமை விக்னேஸ்வர பூஜையுடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து 27 நட்சத்திரங்களின் கோமாதா பூஜை நடைபெற்றது. இதில் மணக்குள விநாயகர் கோவிலுக்குள் 27 பசுக்கள் அழைத்து வரப்பட்டு கோமாதா சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து மணக்குள விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து லட்சார்ச்சனை நடைபெறவுள்ளது. இக்கோவிலில் முதன் முதலாக லட்சார்ச்சனை நடைபெறவுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. 25ஆம் தேதி அருள்மிகு மணக்குள விநாயகருக்கு 1008 சங்காபிஷேகம் நடத்தப்பட்டு இரவு உற்சவர் மூர்த்தி வீதி உலா நடைபெறவுள்ளது.
சாம்பசிவராவ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அவருடைய குடும்பத்தாருடன் நம்பர் 14.
தூத்துக்குடி மக்களவை தொகுதி வேட்பாளர் கனிமொழியை ஆதரித்து திருநங்கைகள் பிரச்சாரம்.
இந்தியா கூட்டணியில் தூத்துக்குடி மக்களவை தொகுதியில் திமுக சார்பில் கனிமொழி கருணாநிதி போட்டியிடுகிறார். கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில் முதன்முறையாக களம் கண்ட கனிமொழி தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அப்போதைய பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனை 3 லட்சத்திற்கும் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வென்றார். தொடர்ந்து இரண்டாவது முறையாக தூத்துக்குடியில் போட்டியிடுவதற்கு அவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அவர் முதற்கட்டமாக எட்டயபுரம், தூத்துக்குடி, கோவில்பட்டி ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்குட்பட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தியுள்ளார். இந்த நிலையில் தூத்துக்குடி மக்களவை தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் கனிமொழி கருணாநிதியை ஆதரித்து திருநங்கைகள் கலைக்குழு சார்பில் நாட்டுப்புற பாடல்கள் மற்றும் கரகாட்ட கலை நிகழ்ச்சிகளுடன் பிரச்சாரம் கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கயத்தாறு, அகிலாண்டபுரம், வானரமுட்டி மற்றும் கழுகுமலையில் நடைபெற்றது. கலை நிகழ்ச்சியுடன் கூடிய பிரச்சாரத்தை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சரும் வடக்கு மாவட்ட திமுக செயலாளருமான கீதா ஜீவன் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து கலைக்குழுவினர் கடந்த 2008ஆம் ஆண்டு முதல்வராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் திருநங்கைகளுக்கு என தனியாக நலவாரியம் அமைத்தது, தற்போதைய திராவிட மாடல் நாயகன் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்த பெண்களுக்கான கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மற்றும் மகளிருக்கு பேருந்துகளில் இலவச பயணம், அரசு பள்ளிகளில் படித்து கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கான உதவித்தொகை திட்டம், காலை உணவு திட்டம், இல்லம் தேடி கல்வி, வீடு தேடி வரும் மருத்துவம் என திமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களை நாட்டுப்புற பாடல்கள் வாயிலாக மக்களுக்கு எடுத்துக் கூறி பிரச்சாரம் செய்தனர். பிரச்சார கூட்டத்தில் கயத்தாறு நகர செயலாளர் சுரேஷ் கண்ணன், ஒன்றிய திமுக செயலாளர்கள் சுப்பிரமணியன், கருப்பசாமி, சின்னபாண்டியன், மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் ஐயாதுரை பாண்டியன், மாவட்ட கவுன்சிலர் பிரியா குருராஜ் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திருமதி பி கீதாஜீவன் அக்கா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அக்கா அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். கயத்தாறு கிழக்கு ஒன்றியம் மற்றும் மேற்கு ஒன்றியம், மத்திய ஒன்றிய திமுக சார்பாக
திரு சின்னப்பாண்டியனாச்சி அவர்களே, பேரூர் செயலாளர் திரு சுரேஷ் கண்ணன் அவர்களே, நம்முடைய கடம்பூரை சார்ந்த தொழிலதிபர் திரு நாகராஜ அண்ணாச்சி அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் எங்களோடு அவர்களே, அவர்களோடு கலந்து கொண்டுள்ள அத்துணை கலைஞர்களே மற்றும் நம்முடைய இந்தியா கூட்டணி கட்சியை சார்ந்த அத்துணை செயல் வீரர்களை இங்க இருக்கிற.
அதாவது ஒன்றிய பாஜக அரசினுடைய அவலங்கள் எவ்வளவு கீழ்த்தரமான அவலங்கள் அப்படிங்கிறத நம்மளுடைய தூத்துக்குடி வெள்ள நிவாரணம் வெள்ளம் வரும்போது ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் வெள்ள இருக்கிற கனிமொழி அக்காவும் அனைத்து கார்பரேட் நிறுவனங்களையும் பெரிய பெரிய கம்பெனிகளை போய் அவங்களுடைய கார்பரேட் சோசியல் செக்டார்ல இருக்கிற சிஎஸ்ஆர்ல இருக்கிற அந்த நிதியை கேட்டு வாங்கி வீதி வீதியா கடை ரோடு ரோடா தெரு தெருவா மக்களுக்கு எல்லா உதவிகளையும் செஞ்சாங்க. அப்படி வந்து நிறைய மக்களுக்கு செஞ்சிட்டு இருந்து.
விழுப்புரம் விக்கிரவாண்டி அரசு பேருந்தில் கஞ்சா கடத்தி வந்த 3 இளைஞர்களை காவல்துறையினர் கைது செய்தனர்.
விழுப்புரம் விக்கிரவாண்டி தேசிய நெடுஞ்சாலையில் அரசு பேருந்தில் கஞ்சா கடத்தி வந்த 3 இளைஞர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தீபக் சிவாஜி உத்தரவின் பேரில் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு துணை காவல் கண்காணிப்பாளர் இளங்கோவன் மேற்பார்வையில் விக்கிரவாண்டி தேசிய நெடுஞ்சாலையில் சென்னையிலிருந்து திருச்சி மார்க்கம் செல்லும் வழியில் காவல் ஆய்வாளர் மீனா, உதவி ஆய்வாளர் இணைப்பாஷா மற்றும் காவலர்கள் தலைமையில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அவ்வழியாக வந்த அரசு பேருந்தை நிறுத்தி சோதனை மேற்கொண்டதில் அதில் பயணம் செய்த ஒருவரிடமிருந்து 33,300 ரூபாய் மதிப்புள்ள சுமார் 3 கிலோ 300 கிராம் எடை கொண்ட கஞ்சா பொட்டலங்கள் இருப்பது கண்டறிந்து மேலும் அவருடன் இருந்த 2 இளைஞர்களையும் காவலர்கள் காவல் நிலையம் அழைத்து வந்து 3 பேரையும் கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர்.
மீண்டும் தலைப்பு செய்திகள்.
தாமரை சின்னம் மக்கள் மனதில் வேரூன்றி உள்ளது. பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் வெற்றி பெறுவார் என முதலமைச்சர் ரங்கசாமி உறுதி. புதிய ஆளுநராக பதவியேற்றார் CP Radhakrishnan. முதலமைச்சர், அமைச்சர்கள் வாழ்த்து.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.